அர்ச்சுனா ராமநாதன் புதிய கட்சியொன்றை ஆரம்பித்தார். குதூகலத்தில் மக்கள். People Action Front Doctor Ramanathan Archchuna என்கின்ற கட்சியொன்றை ஆரம்பித்திருக்கிறார். மக்கள் இயக்க முன்னணி ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற பெயரில் புதிய கட்சியொன்று இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்சியானது பாதிக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக குரல் கொடுக்கும், ஏழை மக்களுடைய வாழ்வியலை மாற்றவும், அனைத்து மக்களும் கல்வியுடன் சிறந்த வாழ்க்கை பெறுவதற்காகவும் புதிய அரசியல் பயணம் ஆரம்பித்திருக்கின்றார். கடந்த 125 நாட்களுக்கு மேலாக மக்களோடு மக்களாக நின்று தனது மக்களுடைய வாழ்வியலுக்காக தன்னை அர்ப்பணித்த அற்புத மனிதன் எங்கள் வீரமகன் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று புதிய கட்சியொன்றை ஆரம்பித்திருக்கின்றார். இந்த கட்சியுடன் நீங்களும் இணைந்து பயணிக்கலாம். இன்றைய தொடர்புகள் மேற்கொள்ளுங்கள். நிலத்திலும் புலத்திலுமாக, அதாவது தாயக பகுதி மற்றும் வெளிநாடுகளில் உள்ள ஒவ்வொரு நாடுகளில் ரீதியாகவும் இந்த கட்சிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து லண்டன், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, கனடா மற்றும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலும் இந்த கட்சிகள் நிறுவப்பட இருக்கின்றன. மிக முக்கியமான ஆளுமைகள், பேராசிரியர்கள், மருத்துவர்கள், கணக்காளர்கள், அதைவிட ஊடக நபர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் மிக பெரும் ஆளுமை கொண்ட மக்கள் சமூகம், வர்த்தக உள்ளிட்ட பலர் இதில் இணைக்கப்பட இருக்கின்றனர். அனைவரும் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரு குடையுங்கள் மக்களாக, மக்களோடு மக்களாக இணைந்து கொள்வோம். ஒவ்வொரு மாவட்டங்கள் தழுவிய ரீதியில், அதாவது கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் என்றால் ஒவ்வொரு மாவட்டங்கள் தழுவிய ரீதியிலும் வாட்ஸ்அப் மற்றும் வைபர் குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதனூடாக நிலம் மற்றும் புலத்தில் உள்ள மக்கள் இணைந்து கொள்ள முடியும். அதனூடாக நாங்கள் மிக பெரும் பங்களிப்பை ஆற்ற முடியும். சிறந்த முறையில் நாங்கள் அர்ச்சுனா ராமநாதனுடன் தோளுக்கு தோள் கொடுத்து பயணிப்போம். லஞ்ச ஊழலற்ற வெளிப்படைத்தன்மையான நேர்மையான ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் நிறுவுவோம். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் எமது கட்சியின் ஊடாக புதிய படைப்பை பாய்ச்சலை நாங்கள் நடத்துவோம். அதற்காக அனைவரும் வாருங்கள். கடந்த காலங்களில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மீது உங்களுக்கு இருந்த பல்வேறு விடயங்கள் தீர்க்கப்பட வேண்டும் அல்லது அவர் தவிர்த்தால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும் என்கிற விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அவையாவும் தவிர்க்கப்பட்டு நாங்கள் புதிய அரசியலோடு உங்களோடு உங்களாக, மக்களோடு மக்களாக களத்தில் நின்று போராட வருகின்றோம். எமது கட்சி உடன் இணைந்து நீங்களும் பங்காற்ற தயவு செய்து இன்றைய எம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். கீழே எமது வைபர் மற்றும் வாட்ஸ்அப் இணைப்புகள் வழங்கப்படுகின்றன. இன்று டிக்டாக் லைவில் அர்ச்சுனா ராமநாதன் எம்முடன் இணைந்திருக்கின்றார். இந்த கட்சி தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களுக்கு உங்களுக்கு பதில் தர வருகின்றார். எமது டிக்டாக் லைவ் இரண்டு இணைப்புகளும் கீழே வழங்கப்படுகின்றன. தயவு செய்து ஒன்று செயலிழந்தால் மற்றொன்றுடன் நாங்கள் பயணிப்போம். ஆதலால் இரண்டு இணைப்புகளை நான் கீழே வருகின்றோம். அதனுடன் உடனடியாக இணைந்து கொள்ளுங்கள். அதைவிட எமது எதிரி.com என்ற இணையத்தினூடாகவும் archunanews.com என்கின்ற இணையத்தினூடாகவும் இனி தொடர்ந்து புதிய செய்திகள் புதுப்பொலிவுடன் வலம் வரும். நாடளாவிய ரீதியிலும் உலகளாவிய ரீதியிலும் இந்த கட்சி சார்பாக இடம்பெறும் அனைத்து விடயங்களும் இணைக்கப்படுகிறது.
ஆம் உறவுகளை, மீளவும் முறை நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் புதிய கட்சி ஒன்றை ஆரம்பித்துள்ளார். அதனுடைய பெயர் People Action Front Doctor of Archchuna என்கின்ற பெயரில் காணப்படுகிறது. தமிழில் மக்கள் இயக்க முன்னணி ராமநாதன் அர்ச்சுனா என அந்த கட்சி பெயரிடப்பட்டிருக்கிறது. எனவே தயவுசெய்து உறவுகளே வாருங்கள், புதிய விடியலை தேடுவோம். உங்களுக்காக புதிய சரிதம் எழுத வருகிறோம். விரைவாக மீண்டும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் Vanni mainthan.